தமிழ் அன்பு நெஞ்சங்கள், சினிமா ரசிகர்கள், voice talk tamil பார்வையாளர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது விஜய் வெங்கட். இப்போ நம்ம பேச போற படம் மாஸ்க். இது ரிவ்யூ ரேஞ்ச். வாங்க. Kavin, Ruhani Sharma, Andrea, Charlie, Aadukalam Naren, George Maryan, Redin Kingsley, Ramesh Thilak மற்றும் பலர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை Vikarnan Ashok டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் வேலை பார்க்குற இந்த படத்தோட ஹீரோ Kavin. இந்த கதையில இவரோட பேரு வேலு. ஸ்பை டிடெக்டிவா வேலை பார்க்குறாரு Kavin. அவருக்கு என்ன வேலைன்னா ஒருத்தவங்களை ஃபாலோ பண்றது, அவங்களோட டீட்டெயிலை கலெக்ட் பண்றது, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து சொல்றது, இதுதான் கவினோட வேலை. அப்படிப்பட்ட கவின்ட்ட நிறைய பேர் உதவி கேட்டு வர்றாங்க. அவங்களோட டீட்டெயில் கேட்குறாங்க, அவங்கள ஃபாலோ பண்ண சொல்றாங்க, அதுக்கு பணமும் கொடுக்குறாங்க. Kavin என்ன பண்றாரு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து அவங்களோட டீட்டெயில் கலெக்ட் பண்ணி சொல்றாரு. நல்லவங்களா இருந்துச்சுன்னா அந்த மேட்டரை சொல்லிட்டு பணத்தை வாங்கிறாரு. கெட்டவங்களா இருந்ததுன்னா யாரை ஃபாலோ பண்ண சொல்றாங்களோ அவங்கள்ட்ட அந்த டீட்டெயிலை காமிச்சு மிரட்டி அவங்கள்ட்டே பணத்தை புடுங்குறாரு. இது கவினோட வேலையா இருக்கு. இப்படிப்பட்ட கவினுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்துல கதாநாயகியா இருக்கிற ருஹானி சர்மாவை வந்து மீட் பண்றாரு. மீட் பண்ணி பேசி பழகுறாங்க. ஆனா அவங்களுக்கும் இந்த ஆல்ரெடி கல்யாணம் ஆயிட்டு அப்படிங்கிற விஷயத்த அவங்கள்ட்ட சொல்றாங்க. ஸோ ஆனா அந்த கல்யாணம் வந்து விருப்பம் இல்லாமையும் பிடிக்காமலையும் இருந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்றாங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் பேசி பழகிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பெண்களுக்கு எதிராக பாலியல் ரீதியா நடக்கிற தவறை எதிர்த்து போராடி அவங்கள மீட்டு ஒரு நல்வாழ்வு அமைச்சு கொடுக்கறதா என்ட்ரி ஆகுறாங்க ஆண்ட்ரியா. அந்த பெண்களை மீட்டு தன்னுடைய வச்சு படிக்க வைக்கிறாங்க, பாதுகாக்கிறாங்க. அப்ப வந்து அரசியல்வாதிகளோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறாங்க. அங்க அரசியல்வாதியா இருக்கிற பவன் 440 கோடியை தொகுதி வாரியா யாருக்கும் தெரியாம கொடுக்கணும்னு சொல்லி ஆண்ட்ரியாட்ட கொடுக்க, ஆண்ட்ரியா வந்து அந்த பணத்தை வந்து தன்னோட சூப்பர் மார்க்கெட்ல ஒரு பகுதியில வந்து பதுக்க வைக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கும்பல் எம்ஆர் ராதா மாஸ்க் போட்டுக்கிட்டு அந்த பணத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. பணத்தை கொள்ளையடிச்சது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக டிடெக்டிவ் ஸ்பையா இருக்கிற கவினை அணுகுறாங்க. அந்த பணம் வந்து ஏதோ ஒரு வகையில வந்து Kavin கைக்கு வருது. அந்த 440 கோடியை கொள்ளையடிச்சதுக்கான காரணம் என்ன, அந்த 440 கோடியை கொள்ளையடிச்ச கும்பல் யாரு, இதுக்கும் கவினுக்கு என்ன சம்பந்தம், இந்த பணம் வந்து Kavin வந்து திருப்பி கொடுத்தாரா இல்லையா, Kavin வந்து உயிர் தப்பினாரா இல்லையாங்கிறது இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்துல நடிச்சிருந்தவங்க எல்லாருமே சூப்பரா நடிச்சிருந்தாங்க. கவினோட முதல் ரெண்டு படத்தை ஒப்பிடுறதுக்கு இந்த படம் வந்து மாஸ்க் வந்து பக்காவா புரிஞ்சிருந்துச்சுன்னு சொல்லலாம். பணம் கொள்ளையடிக்கப்பட்டதுக்கான ரீசன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அதனால கதைக்களமும் சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப சஸ்பென்ஸ் த்ரில்லரா விறுவிறுப்பா போணுச்சு. வித்தியாசமா முயற்சி பண்ணி இந்த படத்தை எடுத்த இயக்குனர் Vikarnan அசோக்கு வாழ்த்துக்கள். சஸ்பென்ஸ் த்ரில்லரா இன்ட்ரெஸ்டிங்கா போய் படத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தை போய் தியேட்டர்ல பாருங்க. இதே மாதிரி மூவி ரிவ்யூ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜய் வெங்கட். நன்றி.